ஒரு லேடிஸ் உக்காந்துட்டு இருக்கோம், பக்கத்தில் வந்து உக்காந்துட்டு இருக்க. என்னப்பா அப்படி பார்க்குற?
யாருங்க லேடிஸு? யாருங்க லேடிஸு?
நாங்கள் தான், நாங்கள் தான்.
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இது யாருன்னு தெரியலன்றா, அவர் என்ன கண்ணடிக்கிறாரு, பார்த்துட்டு இருக்க. அதை தான் கேளு.
உங்களுக்கு என்னங்க இப்போ பிரச்சனை?
யாரை தலைமறை
ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆள் நின்றுட்டு இருக்கல, ஆ இப்படி இடிக்கிற மாதிரி பேசுற, விட்டா மேலே விழுந்துட்டு இருக்கு. என்ன தம்பி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க? தம்பி இங்கே எதுக்கு பக்கத்தில்?
இல்லை மடியில் உட்கார முடியல, அதனால பக்கத்தில் உட்காந்தேன். இல்லை மடியில் உட்கார முடியல, அதனால பக்கத்தில் உட்காந்தேன்.
ஓ, மடியில் வேற உட்கார ஆசை இருக்கா?
இல்லைங்க. அப்புறம்
ஒரு லேடிஸ் உட்காந்துட்டு இருக்கோம், பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்க. என்னப்பா அப்படி பார்க்குற?
யாருங்க லேடிஸு? யாருங்க லேடிஸு?
நாங்கள் தான்.
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஆ, எப்படி தெரியுது? எப்படிப்பா தெரியுது?
நல்லா அழகாக பிரசாதம் வச்சுங்க. பரவசமாக இருங்க. பரவசமாக இருங்க.
என்ன தம்பி இப்படியெல்லாம் பேசுகிற?
சரிங்க, ஓடுங்க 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 ஓடுங்க.
டீசெண்டாக பிஹேவ் பண்ண.
எதுவும் பேசலைங்க உங்கள்கிட்ட.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
தம்பி என்னப்பா விசில் அடிக்கிற, பிஸ்ஸுன்ற புஸ்ஸுன்ற, என்ன கதை?
ஆ பிஸ்ஸுங்கண்ணா புஸ்ஸுங்கண்ணா உங்களை சொன்னேண்ணா?
சூன்னு அந்த பாப்பா கூப்பிட்டுட்டு இருக்க, அதுக்கு அப்படியே வந்து கூப்பிடலாமா? எதுக்கு இங்கே வந்து உட்காந்துட்டு சூசுன்னு கை காமிச்சிட்டு இருக்க?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எழுந்து போங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்.
நான் எதுக்கு எந்திரிச்சு போனோம்? நான் எதுக்கு எந்திரிச்சு போனோம்? இது பார்க்கு, நான் எதுக்கு எந்திரிச்சு போனோம்? என்ன எதுக்குப்பா எந்திரிச்சு போக சொல்கிற? இங்கே பாரு பாரு. அம்மா அப்பா தெரியுமாம்மா அவரு?
இல்ல ஆண்டி, யாருன்னே தெரியல.
இது யாருன்னு தெரியலன்றா, அவரு என்ன கண்ணடிக்கிறாரு, பார்த்துட்டு இருக்க. ஹலோ,
நீங்க தான் கேட்கணும், உங்க பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு.
என் பக்கத்துல பக்கத்துனால தான் நான் கேட்குறேன்.
கேளுங்க, அவர் யாருன்னு எனக்கு
அதை தான்
உங்களுக்கு என்னங்க இப்போ பிரச்சனை?
யாரை தலைமறை?
ஆ ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப thanks, ரொம்ப thanks.
எந்திரி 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 ஃபஸ்ட்டு எந்திரி.
ஹலோ, ஏங்க ஏங்க ஒரு 5 வருஷமாக கடந்த 5 ஆண்டு காலமாக நான் உங்களை காதலிக்கிறேங்க.
ஏங்க நீங்க யாருன்னே எனக்கு தெரியலன்றேன்.
கொஞ்சம் கூட என் மனசை காதலை ஏற்றுக்க.
ஏய், இடிச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்க, ஆள் நின்றுட்டு இருக்கல, ஆ இப்படி இடிக்கிற மாதிரி பேசுற, விட்டா மேலே விழுந்துட்டு இருக்கு. உக்காந்து நாங்கள் உக்காந்து லேடிஸ் உக்காந்துட்டு இருக்கோம். வந்தா உக்காந்த உசூசுன்ற, வந்தா உக்காந்த உசூசுன்ற, ஹாய் என்ற.
ஆண்டி இங்க பாருங்க, நீங்க பேச பேச அவர் ஹாய் காட்டிட்டு இருக்காரு.
தம்பி இங்க பேசு. என்ன அந்த பொண்ணை கை காமிச்சிட்டு இருக்க? இங்க பேசுப்பா. தம்பி உன்னதான் சொல்லிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா? ஆ, என்ன அப்படியே உங்க வெச்சக்கணை பார்க்காம முறைச்சு பார்த்துட்டு இருக்க? ஹலோ, இங்க பேசுப்பா.
என் பார்வையே அப்படிதாங்க.
என்ன பார்வை, கேக்குதா இல்லையாப்பா? அப்புறம் என்னத்துக்கு தலையாட்டுற? உங்ககிட்ட தானே பேசிட்டு இருக்க, காது கேட்கலையா? ஏம்மா என்ன தெரியுமாம்மா உனக்கு?
தெரியலங்க, அவங்க யாருன்னே எனக்கு தெரியல. இப்ப உங்ககிட்ட தானே விளையாடிட்டு இருக்காரு.
ஏய், என்னத்தை என்கிட்ட விளையாடிட்டு இருக்க? என்ன நான் பைத்தியக்காரிச்சா இல்ல பைத்தியக்காரிச்சான்னு கேட்குறேன். உனக்கு அந்த பொண்ணுக்கு என்ன சம்மந்தம்?
ஆமான்னா இப்படி ஆட்டு, இல்லன்னா இப்படி ஆட்டு, எதையோ ஒண்ணு ஆட்டு.
உங்களுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்?
ஏய், என்ன தலையாட்டிட்டு இருக்க?
அவர் உங்ககிட்ட தான் வந்துட்டு இருக்காரு.
ஏய், எனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம்?
அங்க பாருங்க, அவர் பாக்குறதே ஒரு மாதிரி இருக்கு.
ஹலோ தம்பி, நான்
என்னங்க
இல்ல நீங்களே அவர் எதுக்கு இப்படி இழுக்கிறீங்க இப்ப?
5 ஆண்டு காலமாக என் வாழ்க்கையே உங்களுக்காக நான் தொலைச்சிட்டேங்க. இனிமேல் நான் எங்கே
என்ன வாழ்க்கை தொலைச்சிட்டேன்னா வாழ்க்கை தொலைச்சிட்டியா, வாழ்க்கை தொலைச்சிட்டியா? இரு இரு இரு, என் ஃபோனெல்லாம் தொடாதண்ணா, என் ஃபோனெல்லாம் தொடாத.
உங்க போனாங்க.
என்ன திருடனா? போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலப்பா.
இல்ல அவ்வளவு ஒர்த்தெல்லாம் இல்ல அவரு.
இப்போ எதுக்கு டேப்பு கார்டு மாதிரி கத்துறீங்க? நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம்.
ஏய், நான் டேப் ரெக்கார்டு மாதிரி கத்துனா நீ வந்து உக்காந்துட்டு.
ஆய்
ஆண்டி விடுங்க, டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க.
ஏய் இல்ல, ஃபோன் பண்ணலாமா? இவனை இப்படியே விடக்கூடாது.
நீங்களே நாலு போட்டு போடுங்க.
ஏ ஏ
இங்க பாரு, இங்க பாரு, உன்னை நான் இப்படியே விட மாட்டேன். என்ன அங்கேருந்து வந்தா இங்க உக்காந்த.
வேணா ஒரு 4 பவுன் நகை போட்டு விட்டு போங்க.
ஓ, உனக்கு ஒரு 4 பவுன் நகை வேணுமா?
இல்லை இப்படியே விட மாட்டேன்னு சொன்னீங்க.
ஆ, உன்னோட குத்தனை வச்சுக்கோ.
நான் யார் பக்கத்துல தான் உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை?
யார் அந்த பொண்ணு உனக்கு தெரியுமா?
ஏங்க யாரா அண்ணா உங்க ஆளா?
அந்த பொண்ணு
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, சும்மா ஆள் ஆளுன்னு.
என்ன நீ ஆளா இல்லை, நீங்கள் லவ் பண்ணல. நான் உங்களை 5 வருஷம் லவ் பண்ணியிருக்கேங்க.
அதுக்கு நீங்க ஆளுன்றீங்களா?
ஏ 5 வருஷமா லவ் பண்றவன் இப்படிதான் வந்து பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பேசுவியா? யாருன்னு தெரியாத உங்க ஒருத்தர் பக்கத்துல உட்காந்துட்டு அந்த பொண்ணு கிட்ட ப்ரிப்போஸ் பண்ணிட்டு இருக்க நீ, ப்ரிப்போஸ் பண்ணிட்டு இருக்க நீ. அந்த பொண்ணு தான் யாருன்னு தெரியலன்றா, அவகிட்ட என்ன உனக்கு பேச்சு?
நான் ப்ரப்போஸ் பண்ணலங்க, ப்ரப்போஸ் பண்ணேங்க.
ஆ,
என்னங்க நீங்கள் ப்ரப்போஸ்?
நீ எதனா பண்ணுடா, என் பக்கத்துல எதுக்கு வந்து உக்காந்த? இங்க வந்து உக்காருங்க, ஒரு மனுஷியா தெரியலையா? ஓவரா பண்ணிட்டு இருக்கா. நம்ம வேணா அங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? இங்க ஆபீஸ் பாரு வந்து கூப்பிட்டுட்டு இருக்கான்.
நம்ம போய் வேற இடத்துல என்ன உங்களுக்கு வேணும்? அதான் கத்திட்டு இருக்காங்க ஒரு ஆள் மாடு. அங்க பாரு ஆண்டி, அவங்க வாண்டு கண்ணு காட்டுறாரு.
ஏ வீட்டுக்கு அந்த வழியா தானே வருவா.
பாருடா, என்ன நீ அந்த வயசு பொண்ணை வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்க? பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க?
கேளுங்க ஆண்டி, நல்லா
ஆ,
இல்லை நான் கேட்குறேன், உனக்கு எனக்கு தானே காதல்.
தலையெல்லாம் அடிக்கலாம். ஏங்க இந்த மாதிரி இன்டீசெண்டா நடந்துக்கிறீங்க பப்ளிக்ல? உங்களுக்கு எனக்கு காதல நீங்க யாருன்னே தெரியலன்ற என்ன காதலு மோதலு?
எதுக்கு இந்த வயசான ஆயாவெல்லாம் உள்ளே வருது?
என்னது காதல் கீதலன்றான்? உனக்கு தெரியுமா அவனு ஏற்கனவே?
என்ன யார் நான் சும்மா தெரியலையோ தெரியலன்றா.
தெரியுங்க, நான் லவ் பண்ணேன்.
கையில உட்காந்து கையில அடிச்சு அடிச்சு பேசாத.
5 வருஷமா லவ் பண்ணேன், கேளுங்க நீங்கள்.
கையில எதுக்கு 5 வருஷம் யாரை லவ் பண்ணீங்க? இவங்களையா?
ஒன்று
ஏங்க நான் பார்த்ததே இல்லை உங்களை, என்னமோ லவ் பண்றேன்றீங்க.
ஏம்மா அவன் 5 வருஷமா லவ் பண்ணன்றான், நீ தெரியலன்ற, பார்த்ததே இல்லைன்ற, என்ன விளையாடுறீங்களா ரெண்டு
ஆ அது ம் ஆ
இப்ப தெரிஞ்ச பையனா இப்படி போய் உட்காந்து பேச மாட்டேனா?
பேரும்?
யாருன்னே தெரியலன்னு தானே நான் போறேன்.
ஏய் என்னடா தம்பி வம்பு வளர்க்குறியா? இப்ப காலம் ரொம்ப கெட்டு போயிருக்கு.
நான் மூஞ்ச பார்த்தா பொறிக்கு மாதிரி தான் இருக்கு. கேளுங்க என்னன்னு.
இங்க பாரு,
இருங்க, ரொமான்ஸ் பண்ண விட்றீங்களா கொஞ்சம்? இதை
என்னது ரொமான்ஸ் இதுனா? ரொமான்ஸ் ஏரியாவா இது? 10 பேர் வர குழந்தைங்கெல்லாம் வந்து போற இடம் இது.
பயமா இருக்குது, மாதிரிலாம் பண்ணாதீங்க.
குழந்தைங்கெல்லாம் விளையாடுற இடம் இது. நீ ரொமான்ஸ் பண்ணவோ இல்லை வந்து அவங்க ப்ரிப்பேர்ஸ் பண்ற இடம் கிடையாது இது.
ப்ரப்போஸ் இல்லைங்க, என்ன ப்ரப்போஸ்ங்கிறீங்க?
இப்ப அது ரொம்ப முக்கியம் கிடையாது, இப்ப நீங்க ஏந்து போங்க.
இப்போ ரொம்ப அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் உனக்கு.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
என்னம்மா உங்க அம்மா வீட்லயாச்சும் ஃபோன் பண்ணுமா? இந்த பார், என் எதிர்க்கு இந்த மாதிரி வேலைலாம் நடக்காது. எந்திரி.
வேணா நீங்க கண்ணை மூடிக்கங்க, நடக்கிறோம் நடத்துறோம்.
எங்க வீட்டுல சொன்னா இதுக்கப்புறம் பார்க்குக்கே விட மாட்டாங்க ஆண்டி, அதனால தான் சொல்றேன்.
நீ முதல்ல ஃபோன் பண்ணு. நீ உங்க அப்பா அம்மா கூப்பிடு. இவனை இப்படியா விடக்கூடாது. உங்க அப்பா அம்மா கூப்பிடு.
அப்புறம் இவனால எங்க வீட்டுல எங்க விடவே மாட்டாங்க.
என்ன அது இவனால? இவன் தான் யாருன்னே தெரியாத. நீ ஃபோன் பண்ணி பேசு, நான் சொல்றேன்.
நீங்களே இவனை துரத்தி விடுங்களேன்.
நான் எப்படி திறத்து விட முடியும்? நீ ஃபோன் பேச, அவன் யாருன்னே தெரியாது.
இங்க பாருங்க, நக்கலா இந்த மாதிரி தூங்குற மாதிரி நக்கலா பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஹலோ தம்பி, தம்பி இந்த பார், அந்த இருப்பா,
பேசி முடிச்சிட்டீங்களா? சொல்லுங்க. இல்லை தூங்கிட்டேங்க நீங்க பேசும்போது. மாநாடு மாரி இருக்கு, மாநாடு மாரி நீங்க பேசுறது எனக்கு மாநாடு மாரி இருக்கு.
ஏங்க நீங்க நவுந்து உட்காருங்க.
நீங்க பேசுறது எனக்கு மாநாடு மாரி இருக்கு.
உனக்காண்டி தானே பேசிட்டு இருக்கேன்.
எனக்காக பேசாதீங்க போங்க.
என்ன உனக்காண்டி பேசாதீங்க போங்க. ஏய் எந்திரிடா, இங்க பாரு, யார் அந்த பொண்ணு?
ஏங்க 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 ஏங்க
ஏய் உங்க ரெண்டு பேர் எதிர்க்க நான் தான் மாட்டினா? நான் தான் மாட்டினா?
நீங்க ஏன் குறுக்க நந்தி மாரி வந்து நிக்கிறீங்க? ஓரமா பாங்க, நாங்க ரெண்டு பேரும் காதலி.
ஓ நான் நந்தியடா, நான் உட்கார இடத்துல வந்து ரெண்டு பேரும் உக்காந்துட்டு.
சரி நந்தி இல்லை கொஞ்ச நேரம் குந்தி. சரி நந்தி இல்லை கொஞ்ச நேரம் குந்தி. நான் போய் பேசிட்டு வந்தோம். ஆமா சரி. இல்லை இல்லை கேட்குறேன், இந்த கிழவியெல்லாம் நம்மளுக்கு பஞ்சாயத்து பண்ணுறாளா?
ஏ நான் கிளவியா?
ஆ மூணாம் மூட்டுக்கு
நான் கழுவியா?
சாரிங்க சார்.
நீங்க எதுக்குங்க, நீங்க போங்க ஃபர்ஸ்ட்.
ஏங்க
யாரும் போய் பிரச்சனை போறாங்க.
அவன் ஏங்க குப்பை அந்த சைடு போய் பிறக்குங்க, இங்கே வந்து பிறக்காதீங்க. இங்கெல்லாம் பிறக்காச்சு.
ஏ நான் கழுவியாடா?
இல்லை குப்பை பிறக்க போனீங்களா? சொல்ல
நான் குப்பை பொறுக்க போனோன்னு சொன்னேனா?
இல்லை நீங்கள் போகிறோம்.
நாங்க உட்கார இடத்துல வந்து உக்காந்துட்டு ரெண்டு பேரும் என்ன பிரச்சனை கேட்டு.
சரி ஆண்டி, அப்படி போய் சண்டை போடுங்க ஆண்டி.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
ஏம்மா இங்க பாரு, நான் ஆண்டி ஒன்றும் கிடையாது. நீ ஆண்டி கிட்ட நல்லா என்ன கூப்பிடாது, ஒழுங்கா கூப்பிடு.
வேற என்னது?
நீ எந்திரி.
என்ன இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு இப்போ அவங்க கிட்ட வந்து வம்பு இழுத்துனுக்குறீங்க?
சுத்துதுங்க ஏங்க, சுத்து உலகம் சுத்துதுங்க.
அம்மா இங்க வாம்மா, படுத்துக்கோ.
ஐயோ ஐயோப்பா உலகம் சுத்துதுங்க ஏங்க.
அம்மா ஹோட்டல் பக்கத்துக்கு அனுப்பிச்சுடு ஃபோன் பண்ணி.
நீங்க தாலாட்டு பாடுங்க. இவ்வளோ நேரம் நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க, நீங்களே அமுச்சு விடுங்க. ஏன் எனக்கு நீங்க தான் இவ்வளோ நேரம் என்ன ஆய வாய பொளந்துட்டாரு.
நான் எதுக்குமா அனுப்பிச்சுடணும்? நான் என்ன பேசினேன்? ஐயோ எனக்கு தெரியாது. அம்மா நீயே பார்த்துக்கோ.
இங்க பாருங்க, மூச்சே வரல.
அவன் உனக்கு பார்க்கறான், எனக்கு தெரியாது,
என்ன எங்க ஓடுறீங்க? இங்க நில்லுங்க. அவருக்கு அங்க மூச்சே வரல.
எனக்கு தெரியாது.
நீங்க
மூச்சு வரலன்னா ஃபோன் பண்ண, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு. என்னது பார்க்க சொல்ற?
ஆண்டி இவ்வளோ நேரம் நீங்க தானே ஆண்டி பேசிட்டு இருந்தீங்க.
நான் உனக்காண்டி தான் சப்போர்ட் பண்ணேன்.
ஏன் நான் கூட்டணும் உங்களுக்கு எனக்கு பஞ்சாயத்து வாங்கனே.
என்னதான் பார்க்குறேன்? அவன் உன்னதான் பேசணும்னா.
ஏய் கிழவி, இங்க இவன் செத்துட்டு போயிடா பாருங்க, மூச்சு வரல.
ஏய் யாரு கிழ வாயெல்லாம் உடச்சிடுறேன். யாரு கிழன்ற?
என்னங்க வாய உடைப்பீங்க? உங்களுக்கு அவ்வளவுதான், இங்க உயிர் போகுது.
அவள் தான் உனக்கு மாதிரி.
இங்க என்ன பாருங்க, பாக்கணுமா ப்ரோ?
எனக்கு தெரியாது, நீ பார்த்துக்கோமா, எனக்கு தெரியாது.
என்ன வந்து எட்டி பாத்துட்டு நீங்க வந்து காப்பாத்துங்க.
ஏய் என்ன வம்பா போச்சு? நான் ஏதோ வந்து விதியான்னு வந்து இங்கே உக்காந்தேன்.
அவர் என்கிட்ட தானே வந்து பேசுவாரு, நீங்க எதுக்கு நடுவுல போது இது பண்ணீங்க?
ஏய் அவன் உன்னை பார்க்குறான், நீ தானே என்கிட்ட சொன்ன என்னை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னுட்டு.
நான் பாக்குறேனா நீங்க போய் சண்டை இழுப்பீங்களா?
ஏம்மா உனக்காண்டி தானே சப்போர்ட் பண்ணேன்.
அவரே பாவம் பச்சை மண்ணா இருக்கிறாரு மூஞ்ச பார்த்தா.
சார் ஆண்டி கிட்ட என்ன உனக்கு மரியாதை கேட்டுக்கோ, எனக்கு தெரியாது.
இப்ப ஆண்டி, இப்ப இது ரொம்ப முக்கியமா, அவர் உயிருக்கு அங்க போராடி நிக்கிறாரு, ஆண்டின்னு சொல்லாத நீங்க.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அம்மா நீ பாரு.
நீங்க என்னங்க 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 எனக்கு தெரியாதுன்னு ஓடுறீங்க?
ஏம்மா எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது இந்த வம்பு.
அவர் என்ன லவ் பண்றேன்னு ஏதோ வந்தாரு, நடுவுல நீங்க நந்தி மாதிரி பூந்து தேவையில்லாம பேசி இப்ப பாருங்க உயிர் போயிட்டு.
நானா நந்தி மாதிரி வந்தேன்?
ஆமா, அவர் என்ன தானே லவ், உங்களே லவ் பண்ற சொன்னா என்ன தானே லவ் பண்ற சொன்னாரு.
அறிவு இருக்கா இல்லையா? ஏம்மா வயசு பொண்ணை வந்து அவன் சைட் அடிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தான்.
இப்ப வயசு பொண்ணு அடிக்காம உங்களே எங்க அடிப்பாங்க? என்னங்க பேசுறீங்க? இங்க எங்க எங்க போறீங்க?
ஏம்மா எனக்கு தெரியாது, நீ பார்த்துக்கோ.
எங்க வந்து பாருங்க அவரை. என்னங்க ஏன் நீங்களே ஒரு இப்ப நீங்க நல்லா குடிப்பீங்க போங்க.
உனக்காக ஏன் உசிரியே கொடுப்பேங்க.